இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. மேசராசி அப்படிங்கிறது நீதி தவறாமல் நடக்கக்கூடிய ஒரு ராசி, முதன்மையான ராசி என்பதனால எல்லாத்துலேயுமே முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி. ஏன்னா இந்த மேச ராசி அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் முதன்மையாக இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி என்பர்கள் அரசு பணி அப்படிங்கிறது இவங்களை தேடி வரும். அதே மாதிரி இந்த மேசராசி அன்பர்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணாங்களே நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகம் போகக்கூடிய யோகமுள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி அன்பர் தான். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற நாட்கள் உங்களுடைய கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு, இந்த வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் மீனராசியில் இருக்கிறார். செவ்வாய் வக்ரகதியாகி மிதுனத்தில் சஞ்சரிக்கிறார். மார்ச் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய் வக்ரக நிவர்த்தியாக இருக்கிறார். புதன் மீனராசியில் இருக்கிறார். மார்ச் பதினைந்தாம் தேதி வக்ரகதியாகி ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்குது. அதே மாதிரி சுக்கிரன் மீனராசியில் நிற்கிறார். ஒன்றாம் தேதி இருந்து வக்ரகதியாகி சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் ராகு, கன்னியில கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன மாற்றங்களை இந்த மேசராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. நவ கிரகங்களின் நாயகனாக, அதாவது முதல்வராக விளங்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். தள்ளி போன காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொடங்குவீங்க. அது எல்லாமே லாபகரமாகவும் நல்ல ஒரு யோகமான காலகட்டமாகவும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமில் நீங்கள் முதலீடு செய்தீங்க அப்படின்னா நிரந்தர வருமானம் பார்ப்பீங்க. செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்கிறார். காத்திருந்த பதவி, இடமாற்றம், அதே மாதிரி சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். பெண்கள் எதிர்பார்த்த விஷயம், பெண்கள் மூலிமா நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே இந்த டைமு உங்களுக்கு நன்மையாக நடைபெறக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிதாக நகை வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். உடலில் சிறு சிறு பாதிப்புகள் அப்பப்போ ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இந்த மேசராசி அன்பர்கள் கவனம் செலுத்துறது நல்லது. சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அதனால் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த டைமு காதலிச்சிட்டு இருக்கீங்க அல்லது காதலிச்ச பெண்ணையை கைப்பிடிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க இந்த டைமு அதற்கு யோகமான காலகட்டம். சின்ன சின்ன தடைகள் வரும், இருந்தாலும் அதில் எல்லாமே உங்களுக்கு இறுதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டில் திருமணமானவங்களுக்கு நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடவுள் பக்தியும் இந்த டைமு அதிகமாகவே இருக்கும். சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இருக்கிறார். தொழிலில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக வருகின்ற ஏழு நாட்களும் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீடு கட்டுவதற்கு மனம் வாங்குறது அல்லது வீடு கட்டுறதுக்கு முயற்சி செய்கிறது இது எல்லாமே செய்யக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. ராகு பகவான் பனிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படும், இருந்தாலும் பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வேலை காரணமாக ஒரு சில மேசராசி அன்பர்கள்லாம் குடும்பத்தை பிரிந்து வெளியில் சென்று தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்தாலும் நல்ல ஒரு ஆதாயம் மிகுந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. கேது பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். மனைவியிடம் சின்ன சின்ன வில்லங்கங்கள் இந்த டைம் வரும். நீங்கள் நார்மலாக பேசினா கூட அந்த பிரச்சனையே பெரிதாகிறதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு வீண் வாக்குவாதத்தில் இந்த டைமு ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. ஏன்னா வருகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்றாம் தேதியெல்லாம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டமம். அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படுத்தாது. அதே மாதிரி இந்த மேசராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்துல குரு, அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் பரிவர்த்தனை நடைபெறதுனால ரொம்ப யோகமான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். இரண்டும் பலமாக இருக்கிறதுனால வாழ்க்கையில் பலவிதமான யோகம் இந்த டைமில் கிடைக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரத்தில் இருந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். அதே மாதிரி கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கூட ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய காலகட்டம். உலக தொழில் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் கடைசியில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வருமானம் வரும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெகு நாளாக ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துட்டு வருமா வராதா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த பழைய கடன் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் வசூலாகக்கூடிய காலகட்டமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய ஆர்டர்கள்லாம் இந்த டைமும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய பொறுப்பு இந்த டைமு கிடைக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனதில் ஒரு விதமான தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் அதிகமாக இருக்குது. எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. அரசாங்க தேர்வெல்லாம் எழுதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். புதிய வாய்ப்புகள் நிறைய தேடி வரும். புது வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது இதெல்லாம் ரொம்ப வாங்குவதற்கான யோகமான காலமாக இது அமைந்திருக்கு. எதை செய்தாலுமே கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. ஏன்னா ராகு பன்னிரெண்டில் இருக்கிறார். செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும். அதனால் செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைக்கிறது நல்லது. உங்களுடைய அறியாமையினால் கொஞ்சம் வீணாக செலவு அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய ராசிநாதன் சகோதர ஸ்தானத்தில் வக்கரகம் பெரு இருக்கிறதுனால சகோதரர் ஒரு சின்ன சின்ன மனக்கசப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணிடுவார். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய சகோதரர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தந்தை வழி உறவுக்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானையும் வெள்ளிக்கிழமையில துர்க்கையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மேச ராசியில் அஸ் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இது எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். நீங்கள் யாரெல்லாம் எதிரியாக நினச்சாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் சரியாகும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் கூட உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் வியாழக்கிழமையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அன்றைய தினம் வந்து சந்திராஷ்டமம் என்பதனால ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் தடைப்பட்ட வேலை எல்லாமே இந்த டைமு சிறப்பாக நடக்கும். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு லாபகரமாக அமையக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாகவும் வருமானம் நிறைந்த நாட்களாகவும் வருகின்ற நாட்கள் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது.
ஒரு சிலர்லாம் வந்தீங்கன்னா ரொம்ப நாளாக வேலைக்காக முயற்சி செஞ்சிட்ருப்பீங்க. அவங்களாம் இந்த டைமு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் இந்த டைமு வரும். அதே மாதிரி வியாழக்கிழமை கொஞ்சம் கவனமாக இருங்க. மேச ராசியில் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி, செவ்வாய், கேது இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நெருக்கடிகள் வேலை செய்கிற இடத்துல வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி முடங்கி கிடந்த உங்களுடைய தொழிலில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை இந்த டைமு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய புத்தி கூர்மையும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் வருகின்ற நாட்கள் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு வளர்ச்சியும் மிகுந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை ஒரு முறை வழி சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் என்பதனால முருகப்பெருமானை வழிபடுவது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நீங்கள் முடிந்தால் சென்று வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.